நியமன தேர்வில் வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் ஏற்கனவே அவங்க எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தகுதி தேர்வு பல முறை பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் இந்த திமுக ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சிக்கு வந்து 2022லயும் ஒரு முறை அப்பாயின்மெண்ட் எக்ஸாமும் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க, எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 2024 அப்பாயின்மெண்ட் எக்ஸாம்லையும் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இடைநிலை ஆசிரியர்கள் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் மொத்தம் 22,000 வேகன்சிஸ் இருக்குதுங்க. சட்டசபையிலேயே மு.க. ஸ்டாலின் அவர்கள் 19,260 வேகன்சிஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. டிஆர்பி வந்துட்டு 15,000 வேகன்சிஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. கோர்ட்டு இந்த தொடக்க கல்வியில டெம்பரவரி டீச்சர்ஸை வச்சு நீங்க நடத்தக்கூடாது, பெர்மனன்ட் டீச்சர்ஸ் எலிஜிபிள் டீச்சர்ஸை போடணும்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளவுலாம் நடந்த அப்புறமும் 22,000 பேர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் பாஸ் பண்ணி பல முறை பாஸ் பண்ணி அப்பாயின்மெண்ட் எக்ஸாமும் பாஸ் பண்ணி அவங்கெல்லாம் வேலை இல்லாம இருக்கிறாங்க. இதனால பாதிக்கப்படக்கூடியது அந்த டீச்சர்ஸ் மட்டும் இல்லைங்க. பொதுவா இந்த மாதிரி இந்த டீச்சர்ஸ் வேலைக்கு வரவங்க யாரு? எங்களை மாதிரி கிராமத்துல விவசாயத்தை குடும்பத்துல பிறந்த ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். பணம் அதிகமா வச்சிருக்கிறவங்க, பெரிய பணக்கார வீட்டு பிள்ளைகள், பிசினஸ் மேனோட குழந்தைகள், அவங்க யாரும் டீச்சர் வேலைக்கு பெருசா வரதில்லைங்க, வரவும் மாட்டாங்க.
வரவும் மாட்டாங்க.
சமுதாயத்துல இருக்கக்கூடிய அடிமட்டத்துல இருக்கக்கூடிய பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த சமூகங்களை சேர்ந்த ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்தவங்க தான் நிறைய பேர் இந்த வேலைக்கு வராங்க, படிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. சரி, ஒருத்தவங்க படிச்சிருக்கிறாங்க, எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லயோ அப்பாயின்மெண்ட் எக்ஸாம்லயோ பாஸ் பண்ண முடியல, அறிவு இல்லை அப்படின்னா உங்களுக்கு எப்படி தகுதி இல்லாம வேலை கொடுக்கலாம்னு சொல்லலாங்க. ஆல்ரெடி பல தகுதி தேர்வு பாஸ் பண்ணிட்டு இந்த அரசாங்கம் வச்சிருக்கக்கூடிய அப்பாயின்மெண்ட் எக்ஸாம்லயும் பாஸ் பண்ணிட்டு 22,000 வேகன்சிஸ் இருந்தும் கூட மு.க. ஸ்டாலின் அவர்களே சட்டசபையில இவ்வளவு வேகன்சிஸ் இருக்குன்னு சொன்ன அப்புறமும் கூட கோர்ட்டே கூட பர்மனன்ட் டீச்சர்ஸை வச்சு தான், எலிஜிபிள் டீச்சர்ஸை வச்சு தான் இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு சொன்ன அப்புறமும் கூட கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய ஏழை எளிய பெற்றோர்களோட பிள்ளைகள், விவசாயிகளோட பிள்ளைகள், கிராமப்புற பிள்ளைகள், எஸ்சி, எஸ்டி, பிசி, ஓபிசி சமுதாயங்கள் சார்ந்தவங்களோட பிள்ளைகள், அவங்களோட கல்வியை பாதிக்கும் அளவுக்கு தகுதி அந்த அளவுக்கு இல்லாத, அதாவது எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பாஸ் பண்ணாத டெம்பரவரி டீச்சர்ஸ் ஆயிரக்கணக்கில் போட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அடிப்படை கல்வியே இவ்வளவு மோசமா இருந்தா அவங்க எப்படி மேல வருவாங்க? இதனால தாங்க 5வது படிக்கக்கூடிய மாணவனுக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 3வது புத்தகத்தை படிக்க தெரியல. இவ்வளவு பெரிய கொடுமை. அவங்க எல்லாம் பல வருஷமா அதுக்காக போராடிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு சகோதரி பேசுனாங்க, எனக்கு அப்படியே கண்ணீர் வருதுங்க. வீடியோ இருக்கு,
இன்றைக்கு நீங்க போன இடத்துல
இதுக்கு முன்னாடி நடந்தது, 4 நாளைக்கு முன்னாடி. ஏன்னா அவங்கள பத்தி நிறைய பேசப்படல, அதனால அதையும் சேர்த்து சொல்றேன். அவங்களுக்கும் இந்த மாதிரி இடைநிலை ஆசிரியர்கள் யாரெல்லாம் அப்பாயின்மெண்ட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணிருக்கிறாங்களோ அவங்களுக்கும் கவர்மெண்ட் வேலை கொடுப்போம் சொல்லி எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ தேர்தல் வாக்குறுதியில திமுக 177வது வாக்குறுதியில சொல்லியிருக்கு. சொல்லாத எதையுமே கேட்கலங்க, சொல்லி இருக்கிறாங்க. மறுபடியும் அவங்க சொல்றாங்க, 40-50 வயசு ஆகியும் கூட பெண்களுக்கு திருமணம் ஆகாம இருக்கு, வீட்டுல கூட ஆதரவு இல்லை, சிக்காயிட்டோம், டேப்லெட் போட்டுட்டு தான் சார் இந்த ஆர்ப்பாட்டத்து கூட வந்திருக்கிறோம், எங்களுக்கு ஆதரவே இல்லை சார், நானே சூசைட் அட்டம்ப்ட்க்கு ட்ரை பண்ணேன் சார், வாழவே பிடிக்கலன்னு அழறாங்க. ஒரு இஸ்லாமிய சகோதரி சொல்றாங்க, அந்த முஸ்லீம் சகோதரி, நான் சிங்கிள் பேரண்ட்டுங்க, எங்க ஹஸ்பண்ட் என்னை விட்டு போயிட்டாரு, 2 குழந்தைய வச்சுக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்படுறேன், கலைஞர் அரசாங்கம் ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் ஆதரவா இருக்குன்னு கேள்விப்பட்டு மு க ஸ்டாலினுக்காக நாங்க ஓட்டு போட்டோம். ஆனா 4.5 வருஷம் முடிஞ்சு போச்சுங்க, மு க ஸ்டாலின் எங்க கோரிக்கைகளுக்கு செவிமடுக்கவே இல்லை, எங்களை கூப்பிட்டு கூட பேச மாட்டேங்கிறாங்க. தமிழகத்துல நாங்க 22,000 பேர் இருக்கிறோம். நாங்க 2 நாள் 3 நாள் வந்துட்டு சென்னையில போராடணும், அதுக்கே 3000 ரூபாய் 4000 ரூபாய் ஆயிடுது, எங்களுக்கு வருமானமும் இல்லை.
கண்டிப்பா.
டெம்பரவரி டீச்சர்ஸா கூட நாங்க 4 முறை வந்துட்டு தகுதி தேர்வு பாஸ் பண்ணிருக்கிறோம், ஒரு முறை அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் பாஸ் பண்ணிருக்கிறோம். எங்களை போடாம தகுதி தேர்வுல தேர்ச்சி அடையாத நிறைய பேர் போட்டு வச்சிருக்கிறாங்க. எங்களுக்கு பர்மனெண்ட் வேலை வேணும்னு அவங்களும் கேட்டு கதறாங்க. நாங்க பிஜேபி சார்பில் அவங்களுக்கு கல்யாண மண்டபம் ஏற்படுத்தி கொடுத்தோம், தங்குறதுக்கு வந்துட்டு ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம். அது தேர்தல் வாக்குறுதி 177, அவங்களுக்கும் கண்டுக்கல. அடுத்ததான் பார்ட் டைம் டீச்சர்ஸ். நேத்து